உலக புகழ்பெற்ற திண்டுக்கல் கோட்டையின் அடிவாரத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற கோட்டை மாரியம்மன் உலகெங்கும் மாரியம்மனாக இருந்து அருள்பாலித்து வரும் இந்த கிராம தேவதை திண்டுக்கல்லில் கோட்டை மாரியம்மனாக வீற்றிருந்து அருள்பாலித்து வருகிறாள். சர்வாசக்தி படைத்த தேவியின் அம்சங்களில் ரேணுகாதேவி என்ற சக்தியே மாரியம்மன் என்று கூறப்படுகிறது. ஜமதக்னி மாபெரும் தெய்வசக்தி படைத்த மகாமுனிவர். இவருடைய பத்தினியே ரேணுகாதேவி. கார்த்திவீரியன் என்னும் பேரரசன் ஜமதக்னி முனிவரின் ஆசிரமத்தில் இருந்த காமதேனுவை அடைய விரும்பினான். அதற்கு ஜமதக்னி முனிவர் மறுக்கவே கார்த்திவீரியன் மூர்க்கத்தனமாக போர் செய்தான். ஜமதக்னி முனிவரின் மகனான பரசுராமர் கார்த்திவீரியனிடம் போரிட்டு அவனது தலையை வெட்டி கொன்றார். இந்த பாவம் தீர பரசுராமர் மகேந்திர மலையில் தவம் செய்யும் போது கார்த்திவீரியனின் புத்திரர்கள் ஜமதக்னி முனிவரை கொன்றனர். கணவன் இருந்ததால் ஜமதக்னி முனிவரின் சிதையில் ரேணுகாதேவியும் உடன் கட்டை ஏறினாள். உடனே இந்திரன் சக்தியின் அம்சமான ரேணுகாதேவியை காக்க மழை பொழியச் செய்து அவளது உடலை தீயில் வேகாமல் செய்தான். இருப்பினும் ஆடைகள் முழுவதும் தீயில் எரிந்தன. தீப்பட்டதால் உடலில் கொப்பளங்கள் தோன்றின. உடனே ரேணுகாதேவி அருகில் இருந்த வேப்ப மரத்தின் இலைகளை பறித்து கயிறு போல் திரித்து ஆடையாக அணிந்து கொண்டாள். அப்போது வானில் தோன்றிய சிவபெருமான், மானிட பெண்களில் நீயும் ஒருத்தி என்று நினைத்து துயர் கொள்ளாதே. நீ என் தேவியாகிய பராசக்தியின் சகல அம்சங்களில் ஓர் அம்சம் ஆவாய். உன் மகிமையை இந்த உலகத்தினர் அறியும் பொருட்டு நடந்த சக்தி தேவியின் விளையாட்டே இது. எனவே நீ இந்த மண்ணுலகில் தங்கியிருந்து கிராம தேவதையாக மாரியம்மன் எனும் பெயர் கொண்டு மக்களுக்கு அருள்வாய் செய்து வா என்று அருளினார். இதுவே மாரியம்மன் தோன்றிய வரலாறு என்கிறார்கள். இவ்வூரில் அமைந்துள்ள மலை திண்டு போன்று காட்சியளிப்பதால் திண்டுக்கல் என வழங்கப்பட்டது. புராண காலத்தில் பத்மகிரி, திண்டீசுரம், நெல்லிவனம் ஆகிய திருப்பெயர்களும் இதற்கு உண்டு. சேர, சோழ, பாண்டிய நாடுகளின் நடுப்பகுதியில் அமைந்த நகரமாக இது அமைந்துள்ளது. ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்றான சிலப்பதிகாரத்தின் மதுரை காண்டம் இந்நகரை பாண்டிய நாட்டின் வடக்கு எல்லையாக கூறுகிறது. திண்டுக்கல் மலைப்பகுதி திண்டு போல் இருப்பதால்தான் இவ்வூர் திண்டுக்கல் என்று பெயர் பெற்றது என்பது ஒரு வரலாறு. திண்டுக்கல் மலைக்கோட்டை உருவான போதே அம்மனும் அவதரித்ததால் இங்கிருக்கும் அம்மன் திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் என்று அழைக்கப்படுகின்றாள். தமிழகத்தின் முன்னூறு ஆண்டுகள் பழமையான கோவில்களில் ஒன்றாக இக்கோவில் இருக்கின்றது. ஆயிரத்து எழுநூறாம் ஆண்டுகளில் திப்பு சுல்தான் தன் படை வீரர்களின் காவல் தெய்வமாக விளங்கிய இம்மாரியம்மனின் வழிபாட்டிற்கு என்று ஒரு பீடம் அமைத்து கொடுத்தார். திண்டுக்கல் பகுதிவாழ் மக்களின் இஷ்ட தெய்வமாக இக்கோவில் விளங்குகின்றது. எனவே இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவர் என மும்மதத்தவர்களும் இக்கோவிலில் வழிபாடு செய்கின்றனர். இக்கோவில் கருவறையில் மாரியம்மன் அமர்ந்த நிலையில் பக்தர்களுக்கு காட்சி தருகின்றார். எட்டு கைகளுடன் காட்சி தரும் அம்மனின் வலது கைகளில் பாம்பு, சூலாயுதம், மணி, கபாலம் ஆகியவையும், இடது கைகளில் வில், கிண்ணம், பாம்பு ஆகியவைகள் காணப்படுகின்றது. இந்த அம்மன் சிலையின் அடிப்பகுதி மற்ற தெய்வங்களைக் காட்டிலும் பூமிக்கு அடியில் அதிக ஆழத்தில் புதைந்திருப்பது தனிச்சிறப்பாகும்.
கோட்டை மாரியம்மன் கோயில் மாசி திருவிழா இருபது நாட்கள் நடைபெறும். இக்கோவில் மாசி திருவிழாவின் போது வேறு எந்த அம்மன் கோவிலிலும் இல்லாத சிறப்பான நிகழ்வாக மாரியம்மன் பெருமாளின் தசாவதார கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சி தருவார். அம்மனின் காளி, மச்ச, கூர்ம, கிருஷ்ணர், ராமர், காளிங்க நர்த்தனம், மோகினி உள்ளிட்ட கோலங்கள் பார்ப்பவரை பரவசமடையச் செய்யும். அம்மனிடம் கேட்ட வரங்களுக்கு நன்றியாக பக்தர்கள் திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் கோவிலில் திருவிழாவின் போது உருண்டு கொடுத்தல், பூக்குழி இறங்குதல், தீச்சட்டி எடுப்பது, பால்குடம் எடுத்தல், முளைப்பாரி எடுத்தல், மாவிளக்கு போடுவது போன்ற நேர்த்திக்கடன்களை அம்மனுக்கு செலுத்தி வருகின்றனர். கோவில் புராணம். அந்த வகையில் உலகெங்கும் மாரியம்மனாக இருந்து அருள்பாலித்து வரும் இந்த கிராம தேவதை திண்டுக்கல்லில் கோட்டை மாரியம்மனாக வீற்றிருந்து அருள்பாலித்து வருகிறாள். திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் கோவில் தல புராணத்திற்கும் திண்டுக்கல் மலைக்கோட்டைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. கிபி ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தெட்டு ஆயிரத்து எழுநூற்று தொண்ணூறாம் ஆண்டுகளில் இந்த மலைக்கோட்டையிலிருந்து மன்னர் திப்பு சுல்தான் ஆண்டு வந்தார். அப்போது திப்பு சுல்தானின் படை வீரர்கள் மலைக்கோட்டையின் கிழக்கு பக்கத்தில் இருந்த கவாத்து போர் பயிற்சி செய்யும் மைதானத்தில் மாரியம்மனுக்கு ஒரு சிறு பலிபீடமும் மூலஸ்தான விக்கிரகமும் அமைத்து வழிபட்டனர். அதுவே அவர்களுக்கு காவல் தெய்வமாக இருந்துள்ளது. அவ்வாறு காவல் தெய்வமாக இருந்து அருள்பாலிக்க தொடங்கிய மாரியம்மன் இன்று வரை பக்தர்களுக்கு கேட்ட வரங்களை அருளி வருவதாலும் மலைக்கோட்டைக்கு அருகில் கோவில் அமைய பெற்றதாலும் இந்த அம்மன் கோட்டை மாரியம்மன் என்று அழைக்கப்படுகிறாள். மூலஸ்தான சிலையின் சிறப்பு. இந்த கோவிலின் கருவறை ஆரம்பத்தில் மண்ணால் கட்டப்பட்டிருந்தது. பீடம் மட்டுமே இருந்த இடத்தில் பிற்காலத்தில் அம்மனின் மூலவர் சிலை அமைக்கப்பட்டது. அந்த மூல உருவ சிலையை தனியாக எடுக்க இயலாது. அந்த சிலை தரையோடு தரையாக வெகு ஆழத்தில் புதைந்துள்ளது. இந்த சிலை சுமார் முன்னூறு ஆண்டுகள் தொன்மையானது என்கிறார்கள். ஆவுடையார் பீடத்தில் வலது காலை தொங்கவிட்டபடியும் இடது காலை மடக்கி அமர்ந்த நிலையிலும் அம்மன் வீற்றிருக்கிறாள். காளி அம்மன் போல் கோரைப்பற்கள் இந்த அம்மனுக்கும் உண்டு. அதனால் இந்த அம்மன் காளி அம்சம் பொருந்திய மாரியம்மன் என்பது சிறப்பு. அம்மனுக்கு எட்டு கைகள் உள்ளன. வலது பக்கம் பாம்புடன் உடுக்கை, கத்தி, வேல், சூலாயுதமும், இடது பக்கம் அரிவாள், வில், மணி, கிண்ணம் போன்றவைகளும் காணப்படுகின்றன. இந்த சிலையின் பின் பக்கத்தில் ஒரு துவாரம் உள்ளது. ஆண்டுதோறும் மார்ச் மாதம் ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய தேதிகளிலும், அக்டோபர் மாதம் இரண்டு, மூன்று, நான்கு ஆகிய தேதிகளிலும் காலை ஆறு இருபது மணி முதல் ஆறு நாற்பது மணி வரை சூரியனின் ஒளிக்கதிர்கள் அம்மன் சிரசிலிருந்து முகத்தில் படிவது சிறப்பு அம்சமாகும். இந்த கோவிலின் கொடிமரம், மூலஸ்தான அம்மன், கோபுர கலசம் போன்றவை முன்புறம் அலங்கார மண்டபத்திலிருந்து பக்தர்கள் ஒரே நேரத்தில் தரிசனம் செய்யும்படி அமைய பெற்றது கூடுதல் சிறப்பு. பெண் தெய்வமான மாரியம்மனுக்கு தசாவதாரம் எடுப்பதும் அம்மன் தெப்ப உற்சவத்தின் போது சயன கோலத்தில் காட்சியளிப்பதும் இந்த கோவிலில் மட்டும் தான். தங்கத்தேர். கோட்டை மாரியம்மன் கோவிலுக்கு தங்கரதம் அமைக்க ராமநாதபுரம் தேவஸ்தானத்தில் இருந்தும் திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் இருந்தும் வரி இல்லாமல் தங்கம் கொள்முதல் செய்யப்பட்டது. தமிழக அரசின் பூம்புகார் நிறுவனத்தினர், இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள், பரம்பரை அறங்காவலர்கள், திண்டுக்கல் விஸ்வகர்ம சங்க நிர்வாகிகள் முன்னிலையில் தங்கத்தகடுகள் ஒட்டி தங்கத்தேருக்கான பணிகள் நிறைவு செய்யப்பட்டன.
தங்க ரதத்தில் பிரமுகி சிலை, இரண்டு குதிரைகள், நான்கு சேடி பெண்கள், ஆறு கந்தர்வர்கள், கோடி பூதம் ஆறு, சூரியகாந்தி பூக்கள் ஆறு, உத்திரையாழி ஆறு போதியால் கலசத்துடன் கூடிய அலங்கார குடை மற்றும் விநாயகர், முருகன், மாரியம்மன், விஷ்ணு, தட்சிணாமூர்த்தி, பிரம்மா ஆகிய சாமி விக்கிரகங்கள் பொருத்தப்பட்டுள்ளன. பன்னிரண்டுடன் ஒன்றின் கீழ் இரண்டு அடி உயரத்தில் மிக அழகாக தங்கரதம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த தங்க ரதம் மார்ச் பன்னிரண்டு இரண்டாயிரத்து பதினொன்று அன்று கோவில் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டது. இந்த ஆலய கருவறையில் கோட்டை மாரியம்மன் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறாள். கருவறையை ஒட்டி முன்புறத்தின் தெற்கு பக்கம் விநாயகர் சந்நிதியும் வடக்கு பக்கம் மதுரை வீரன் சுவாமி சந்நிதியும் உள்ளன. வடகிழக்கில் நவக்கிரக சந்நிதி அமைந்துள்ளது. பின்பக்கத்தின் தென்புறம் முனீஸ்வரசாமி சந்நிதியும் வடபுறம் கருப்பணசாமி சந்நிதியும் இருக்கிறது. இது தவிர கோவிலின் நுழைவு வாசல், முன் மற்றும் அலங்கார மண்டபம், அர்த்த மண்டபம், கோவில் வளாகத்தில் உள்ள சிங்க வாகனம், கொலு மண்டபம், கலையரங்கம், திருமண மண்டபம், உணவுக்கூடம், தங்கத்தேர் ஓடுபாதைகள் அமையப்பெற்றுள்ளன. குழந்தைகளுக்கு அம்மை கண்டுவிட்டால் பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து அம்மனை மனமுருக வேண்டி தீர்த்தம் வாங்கி சென்று குழந்தைகளுக்கு கொடுப்பார்கள். அம்மை விலகியதும் மாவிளக்கு எடுத்து வேண்டுதலை நிறைவேற்றுவார்கள். இந்த கோவிலுக்கு இந்து மதத்தினர் மட்டுமல்லாது இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் என பாகுபாடின்றி வருகை தருவதை மாசி திருவிழாவில் கண்கூடாக காணலாம். அதன்படி மும்மதத்தின் ஒற்றுமைக்கு இந்த கோவில் எடுத்துக்காட்டாக விளங்கி வருகிறது. மாசி திருவிழா சுமார் நூறு வருடங்களுக்கு முன்பு கோவிலின் மாசி திருவிழா பத்து நாட்களும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறாம் ஆண்டிலிருந்து பதினேழு நாட்களும் நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி மாசி திருவிழாவில் சாமி சாட்டுதலுக்கு மூன்று நாட்கள் முன்பு அம்மனுக்கு பூத்தமலர் பூ அலங்காரமும் அடுத்த நாள் பூச்சொரிதல் விழாவும் வெகு விமரிசையாக நடத்தப்படுகிறது. இக்கோயிலின் மூலவராக மாரியம்மன் உள்ளார். அம்மன் சன்னதியையொட்டி முன்புறம் விநாயகர் சன்னதி, வலதுபுறம் மதுரை வீரன் சன்னதி, முன்புறம் வடக்கில் நவக்கிரக சன்னதி, தென்புறம் முனீஸ்வரர் சன்னதி, வடபுறம் கருப்பண்ணசாமி சன்னதி ஆகிய சன்னதிகள் உள்ளன. திண்டுக்கல் பகுதிவாழ் மக்களின் இஷ்ட தெய்வம் என பல்வேறு பெருமைகள் வாய்ந்த கோயிலாக இக்கோயில் உள்ளது. இக்கோயிலுக்கு மூன்று வாயில்கள் உள்ளன. ஊர்வல காலங்களில் அம்மன் முன் வாயில் வழியாக செல்வது வழக்கமாக உள்ளது. பின்புற வாயில்கள் மலைக்கோட்டையை ஒட்டி அமைந்துள்ளது. ஓம் சக்தி. திருச்சிற்றம்பலம்.